தேரேறி வந்து சிரி, தேரேறி வந்து சிரி, தேரேறி அட்ட திசைகளெல்லாம் பூ பூக்க வாதமிழே எங்கள் வசந்தத்தின் காவலனே. தேரேறி அட்ட திசைகளெல்லாம் பூ பூக்க வாதமிழே எங்கள் வசந்தத்தின் காவலனே. நூறாயிரம் பக்தர் நோன்பிருந்து வரவேற்க ஆறு முகச் சொலிப்பில் அருள் பொழியும் மெய்ப்பொருளே. நூறாயிரம் பக்தர் நோன்பிருந்து வரவேற்க ஆறு முகச் சொலிப்பில் அருள் பொழியும் மெய்ப்பொருளே. பாரோடு விண்ணாய் பரந்தாலும் நல்லூரில் வேர்கொண்டு எங்கள் வினை அறுக்கும் கந்தையா. பாரோடு விண்ணாய் பரந்தாலும் நல்லூரில் வேர்கொண்டு எங்கள் வினை அறுக்கும் கந்தையா. பாரா முகம் விட்டு பசி விரதம் பிடிக்கும் இந்த பாவிகளை தொட்டு பதம் காட்டி வாழ்த்தாயா. தேரேறி அட்ட திசைகளெல்லாம் பூப்பூக்க வாதமிழே எங்கள் வசந்தத்தின் காவலனே. நூறாயிரம் பக்தர் நோன்பிருந்து வரவேற்க ஆறுமுகச் சொலிப்பில் அருள் பொழியும் மெய்ப்பொருளே. பாரோடு விண்ணாய் பரந்தாலும் நல்லூரில் வேர்கொண்டு எங்கள் வினையறுக்கும் கந்தையா. பாராமுகம் விட்டு பசி விரதம் பிடிக்கும் இந்த பாவிகளை தொட்டு பதம் காட்டி வாழ்த்தாயா. தேவர்களாய் நாமும் சிறைப்பட்டம் பொருளிழந்தம் காவி உயிர் சுமந்தம் கரைப்பட்டம். தேவர்களாய் நாமும் சிறைப்பட்டம் பொருளிழந்தம் காவி உயிர் சுமந்தம் கரைப்பட்டம். இன்றுன்னை மேவி ஒரு மார்க்கம் வேறில்லை எனத் தெளிந்து ஆவிதனை உருக்கி ஐயா நின் தாழ் பணிந்தம். தேவர்களாய் நாமும் சிறைப்பட்டம் பொருளிழந்தம் காவி உயிர் சுமந்தம் கரைப்பட்டம். இன்றுன்னை மேவி ஒரு மார்க்கம் வேறில்லை எனத் தெளிந்து ஆவிதனை உருக்கி ஐயா நின் தாழ் பணிந்தம். தேவிகளைப் பற்றி தேரேறி வேல் சுழற்றி நீவர நாம் உந்தன் வடம் தொட்டு இழுக்க நின்றோம். தேவிகளைப் பற்றி தேரேறி வேல் சுழற்றி நீவர நாம் உந்தன் வடம் தொட்டு இழுக்க நின்றோம். சேனாதிபதியே சேனாதிபதியே உன் சேய்களமையும் மீட்டு சாப விமோசனத்தை தர இன்னும் ஏன் சுணக்கம். சேனாதிபதியே உன் சேய்களமையும் மீட்டு சாப விமோசனத்தை தர இன்னும் ஏன் சுணக்கம். பன்னீரில் குளித்தாய் பனி நிகர்த்தாய் நாம் அழுத கண்ணீரில் கரைந்தாய் காயமுற்று நாம் சுரிந்த செந்நீரில் திளைத்தாய் திருவிழாவில் தவில் குழல்கள் சிந்தும் மழையில் நனந்தி நனைந்து ஈரம் சுவரியுள்ளாய். பன்னீரில் குளித்தாய் பனி நிகர்த்தாய் நாம் அழுத கண்ணீரில் கரைந்தாய் காயமுற்று நாம் சொரிந்த செந்நீரில் திளைத்தாய் திருவிழாவில் தவில் குழல்கள் சிந்தும் மழையில் நனைந்து ஈரம் சுவரியுள்ளாய். உண்மையிலே உனக்குத்தான் சுரம் வரணும், உண்மையிலே உனக்குத்தான் சுரம் வரணும். ஆனாலும் மண்ணில் சுரம் மெலிந்த மர்மத்தை பார்த்தாயா.
பன்னீரில் குளித்தாய், பனி நிகர்த்தாய், நாம் அழுத கண்ணீரில் கரைந்தாய், காயமுற்று நாம் சொரிந்த செந்நீரில் திளைத்தாய், திருவிழாவில் தவில் குழல்கள் சிந்தும் மழையில் நனைந்தீரம் சோறியுள்ளாய். உண்மையிலே உனக்குத்தான் சுரம் வரணும், ஆனால் எம் மண்ணில் சுரம் மலிந்த மருமத்தை பார்த்தாயா? இன்னும் மருந்தின்றி எத்தனை நாள் நீளுமடா? புன்னகைத்து தேரேறி புதிர் அவிழ்த்து வாழ்த்திடடா. பன்னீரில் குளித்தாய், பனி நிகர்த்தாய், நாம் அழுத கண்ணீரில் கரைந்தாய், காயமுற்று நாம் சொரிந்த செந்நீரில் திளைத்தாய், திருவிழாவில் தவில் குழல்கள் சிந்தும் மழையில் நனைந்தீரம் சுவரியுள்ளாய். உண்மையிலே உனக்குத்தான் சுரம் வரணும், ஆனால் எம் மண்ணில் சுரம் மலிந்த மர்மத்தை பார்த்தாயா? இன்னும் மருந்தின்றி எத்தனை நாள் நீளுமடா? புன்னகைத்து தேரேறி புதிர் அவிழ்த்து வாழ்த்திடடா.